ஆலியா கட் வந்து ஷேப் கட் பண்ணி வச்சு ரெண்டு ஒண்ணா கட் பண்ணி லைனிங்கையும் அட்டாச் பண்ணலாம். நெக் பீஸ் அடிச்சு எடுத்துட்டு திருப்பி போடலாம். மேலே ஒரு பையன் படிச்சு சுத்தி ஒரு பையன் போட்டுக்கலாம். சோல்டர் போட்டு ஒரு பையன் போடுவோம். பேக் சைடோட ஃப்ராக்கோட பின் சைடு வந்து லென்த் எவ்வளோ, அந்த லென்த் கட் பண்ணிப்போம். இந்த சைடு லென்த், ஆலியா லென்த் எவ்வளோ, அந்த லென்த் வந்து சேர்த்து கட் பண்ணி பண்டோட பீஸ் வந்து மறுபடியும் கட் பண்ணிப்போம். நம்ம ஃபர்ஸ்ட் பீஸ் வச்சலாம். பீஸ் வச்சுட்டு எவ்வளவு தேவையோ ஷேப் பண்ணிக்கலாம். ஆலியா டாப் வந்து மேல வச்சு நம்ம தையல் மேல பீஸ் வச்சு தையல் ரெண்டு பக்கமும் வந்து கரெக்டாக வச்சு சென்டர் வந்து வச்சு இதுல லைட்டா மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு மேலே வச்சு பண்ணிக்கோங்க. ஃபுல்லா மார்க் பண்ணி மேலே வச்சு பண்ணலாம். ஃபீட் எடுத்து வச்சு நம்ம ரீச் பண்ணி ஆலியா கட் அளவுக்கு நம்ம ஷேப் எல்லாமே வச்சு பண்ணலாம். என்ன சொல்ற கட்டிங் போட்டு இருக்கிற அந்த சைடு பேபி ஷேப் மாதிரி ஸ்டிச் பண்ணுற மாதிரி சைடு அடிக்கணும். ஆலியா மேல டாப் எப்படி அதே போல ஸ்டிச் பண்ணி கட் பண்ணலாம். சேம் அதே போல நாம கட் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணி சேர்ப்போம். ஷேப் கட் பண்ணிட்டோம். இந்த சென்டர் வந்து மேல வச்சு ஸ்டிச் பண்ணலாம். அழகா சென்டர் வச்சு ஒவ்வொரு பக்கமா தை ஓட்டிக்கலாம். அடுத்த பக்கம் திருப்பி பண்ணலாம். ஒரு சைடு இருக்கும்போது லைன் பார்த்து வரும், ஒரு சைடு இருக்கும்போது வந்து நல்லா பார்த்து வரும். மேல பண்ணி போடலாம். நெக்குக்கும் ஆலியோட சென்டருக்கும் வந்துட்டு ஒரு மார்க் பண்ணி வாங்கிட்டா முதல்ல லேஸ் வைக்கணும். லேஸ் வந்து இந்த பக்கம் ஸ்டார்ட் பண்ணி போய் இந்த பக்கம் வைக்கலாம். இந்த பக்கம் ஸ்டார்ட் பண்ணி போய் இந்த சைடு வைக்கலாம். செட் பண்ணலாம். உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ பிடிச்சிருக்க மாதிரி லேஸ் வைக்கணும். நம்ம இதே மாதிரி வாங்கி ஆலியா கட் மாதிரி வந்து லேஸ் ரொம்ப அழகா இருக்கும். ரெடிமேட் மாதிரி இருக்கும். மார்க் சென்டர்ல வச்சு நம்ம சைடுல ஒரு வச்சு வச்சலாம். லேஸ் அடிக்கும் போது அழகா இருக்குது. கொஞ்சம் நிதானமா அடிக்கிற மாதிரி வைக்கலாம். இங்க வந்து ஊசி உள்ள உட்கார்ந்த பிறகு அது வந்து திருப்பி திருப்பிட்டு லேஸ் வந்து ஸ்டிச்சிங் மேலே ஸ்டிச்சிங் வந்து மேலே வச்சிருக்கலாம். ஊசி உள்ள உட்கார்ந்த பிறகு திருப்பிட்டு இன்னொரு சைடுல போடலாம். சைடுல இன்னொரு சைடு போடலாம். பீஸ் அடிச்சாச்சு.